Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன டிப்ஸ்ன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு முதல் டிப்பு வந்து, நம்ம வந்து முட்டை ஒரு டெய்லி நம்ம வேக வைக்கிற வேண்டியது இருக்கும். அப்போ வந்து இட்லி வேக வைக்கிற மாதிரி இருந்தால் முட்டை நம்ம வேக வைக்கணும்னு சொல்லி தனியாக நம்ம எடுத்து வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இட்லி பாத்திரத்துலேயே இட்லிக்கு அடிக்கல தட்டில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முட்டையை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அது மேலே நீங்கள் இட்லி ஊற்றி வச்சு எப்பவும் போல் நீங்கள் பத்து நிமிஷம் இட்லி வேக வச்சு எடுக்கலாம். முட்டையும் வெந்திருக்கும், இட்லியும் வெந்திருக்கும். நமக்கு வந்து வேலையும் ஈஸியாக இருக்கும். நமக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து டைமும் மிச்சமாகும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி ஊற்றுற அன்றைக்கி நமக்கு முட்டை வேக வைக்கிறது இருந்தால் இட்லி பாத்திரத்துக்கு அடியில் போட்டு நீங்கள் வேக வச்சுருக்கீங்க, நமக்கு ஈஸியாக வெந்துடும். பத்து நிமிஷம் எப்பவும் போல் இட்லி வேக வைக்கிற மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கிடுங்க. முட்டையும் சூப்பராக வந்திருக்கும், இட்லியும் வந்திருக்கும். டூ இன் ஒன் ஆகிடும். நமக்கு ஈஸியான வேலையாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் டிப் வந்து பீட்ரூட்டு. நம்ம பீட்ரூட்லாம் வாங்கி வச்சுருப்போம், அப்படியே சமைக்கணும்னு நினச்சிருப்போம். அது அப்படியே தள்ளி தள்ளி போய் ஒரு வாரம் பத்து நாள் ஆகிடுச்சுன்னா பீட்ரூட் வந்து ஒரு மாதிரி சுருங்குன மாதிரி ஆகிடும் பார்க்குறதுக்கே. அதை வந்து நம்மளால் தோல் சீவ முடியாது, அந்த காய் சீவுறதை வச்சு சீவ முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி நீங்கள் இருந்த பீட்ரூட்டை நான் சொல்கிற ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஆகிடும் பீட்ரூட்டு. அது வந்து ஒரு குண்டாவில் தண்ணி போட்டுக்குங்க. தண்ணி போட்டு அந்த பீட்ரூட் நான் மூழ்கிற அளவுக்கு ஊற்றி அதை ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பாருங்கள், சூப்பராக வெறப்பாயிடும் பீட்ரூட்டு. நம்ம அதுக்கப்புறம் நீங்கள் சீவி பொரியல் பண்ணிங்கன்னா நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பீட்ரூட்டு. நம்ம அப்போ வாங்கின மாதிரி புதுசாகவே இருக்கும். அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய வீடியோ முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் நான் சொல்லியிருக்கிறேன். இதை வந்துங்க நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் டிப் வந்து சீப்புலாம் இருக்கும். நம்ம வந்து நிறைய சீப்பு பார்த்துருப்போம். அப்போந்தான் நம்ம த அலசி வச்ச மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தா நிறைய அழுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம அப்போ வந்து தண்ணி போட்டு அது சோப்பு பவுடரில் ஊற வச்சு அந்த எண்ணெய் பிசு பிசு போக அவ்வளோ கஷ்டப்பட்டு கழுவ வேண்டிய அவசியமே இல்லைங்க. முகத்துக்கு பூசுகிற பவுட்ரு எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நீங்கள் மேலே கொட்டி விட்டுட்டு அப்படியே ஒரு ப்ரெஸ் எடுத்து தேய்ச்சி விட்டு பாருங்கள். சீப்பு பள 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 பளன்னு ஆகிடும், பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள். அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும். நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு அந்த ப்ரெஸ்ஸை வச்சு நீங்கள் ஒரு அந்த அழுக்கெல்லாம் சுரண்டி எடுத்திங்கன்னா போதும். அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு அழுக்கெல்லாமே நல்லா கலண்டு வந்துடும் சூப்பராக. பாருங்கள் நான் எப்படி தேய்க்கிறேன்னு பாருங்கள். அது மாதிரி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா பளிச்சுன்னு வந்துடும். இது மாதிரி எத்தனை சீப்பாக இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் ஈஸியாக நம்ம நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சீப்பு பாருங்கள் நான் எப்படி இருக்கிறேன்னு பாருங்கள்.
அதுக்கப்புறம் எல்லா சீப்புமே நான் அதே மாதிரி பவுட்ரு போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அப்படியே துணியை வச்சு தொடச்சாலே போதும், நல்லா பளபளன்னு ஆகிடும். உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் க இதாக தெரிஞ்சுதுன்னா தண்ணியில் சும்மா சும்மா தண்ணியில் ஒரு ட்ரிப்பு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, பளிச்சுன்னு ஆகிடும். நீங்கள் அப்புறம் சோப்புலாம் போடணுன்னு அவசியமே இல்லை. அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும் பாருங்கள். நான் வந்து தண்ணியிலே போடலை, துணியை வச்சே தொடச்சி எடுத்துகிட்டேன் பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். சோப் சீப்பு வந்து எவ்வளோ பளபளன்னு ஆயிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வந்து கடைக்கெலாம் பை எடுத்துகிட்டு போவோம். அந்த பை பர்ஸு தனியாக நம்ம கையில் வச்சுருப்போம். நம்ம பர்ஸ் காசு இருக்கும்போது அந்த பர்ஸு மிஸ் பண்ணிவிடுவோன்னு ஒரே ஃபீலிங்காகவும் இருக்கும், எப்படியாவது மிஸ் ஆகிடுமோன்னு பயம் இருக்கும். அந்த பயமே நமக்கு தேவையில்லைங்க. இந்த மாதிரி நமக்கு கடைக்கு கொண்டு போகிற பையில் நம்ம வந்து நகைக்கடையிலலாம் கொடுப்பாங்கள்ல சின்ன பர்ஸு, அந்த பர்ஸை வச்சுக்கிடுங்க. அந்த பர்ஸில் வந்து சேப்லர் பின்னோ இல்லாட்டி இந்த மாதிரி பின்னூசியோ சேஃப்டி பின்னோ போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு போட்டுக்கிடுங்க. நான் எப்படி கவர் பண்ணி போடுறேன்னு பாருங்கள். அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று போட்டுக்கோங்க. ரெண்டு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா பர்ஸு எப்போவுமே மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. கடைக்கு போய்ட்டு ஜாமான் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிட்டு வரலாம், பயமே இல்லாமல் போகலாம். எப்படி செக்யூர் செக்யூர் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டுட்டு நம்ம காசை உள்ளே வச்சு ஜிப்பு போட்டு மூடிடலாம். அவ்வளோதான். நீங்கள் கடைக்கு போய் எடுத்துகிட்டு போகும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைக்கு போகும்போது பர்ஸ் மிஸ் பண்ணுற வேலையே இருக்காது. பர்ஸ் மிஸ் பண்ணிவிட்டு நம்ம காசு இல்லையேன்னு வருத்தப்படணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வந்து பொட்டு நம்ம எங்கேயாவது போகும்போது வேர்வைக்கும் அதுக்கும் அப்படியே டக்குன்னு தொடச்சோம்னா பொட்டு நெத்தியில் வைக்கிற ஸ்டிக்கர் பொட்டு காணாமல் போயிடும். அப்புறம் வந்து நம்ம உடனே நம்ம எப்போ பார்த்தாலும் பொட்டு வந்து பேக்கெட்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ எடுத்துகிட்டு போக மாட்டோம். எங்கேயாவது ஊருக்கு போகிற மாதிரி தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். மற்றபடி நம்ம மொபைல் மட்டும் தான் கையில் எடுத்துகிட்டு போவோம். அப்படி நம்ம பொட்டு மிஸ் ஆகாமல் இருந்து மிஸ் ஆகிட்டுனா நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம மொபைல் கவரில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டை ஒரு நாலு பொட்டு எடுத்து ஒட்ட வச்சுக்கோங்க. எப்படி ஒட்ட வச்சு நான் எப்படி ஒட்ட வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே போனாலும் எப்போவுமே பொட்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா இதுலேருந்து எடுத்து நீங்கள் நெத்தியில் வச்சுக்கலாம். பொட்டு தொலைஞ்சிருச்சு பொட்டு இல்லையே நீங்கள் வருத்தப்படணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சூப்பராக ஒரு மேகி செஞ்சிடலாம். மேகிக்கு நம்ம காய் தான் போட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. காய் எதுவும் இல்லையா நான் சொன்ன மெத்தடில் செய்யுங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஒரு அரை தக்காளி போடுங்க, நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கு மேகிக்கு தேவையான ஒரு சின்ன பாக்கெட்னா அதுக்கு தேவையான தண்ணியை மட்டும் ஊற்றிக்குங்க.
தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்டும் அதில் நம்ம அதில் வந்து மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துடலாம். மேகி மசாலாவை போட்டுருவோம் உள்ளே. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம காரம் தேவைன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். காரம் தேவையில்லைன்னா அப்படியே விட்டுடலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கொதிச்சதை நம்ம நல்லா மேகியை உடச்சி அதில் போட்டுடலாம். அப்புறம் மூடி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு செகண்டில் வெந்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்டும் அதில் நம்ம அதில் வந்து மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துடலாம். மேகி மசாலாவை போட்டுருவோம் உள்ளே. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம காரம் தேவைன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். காரம் தேவையில்லைன்னா அப்படியே விட்டுடலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கொதிச்சதை நம்ம நல்லா மேகியை உடச்சி அதில் போட்டுடலாம். அப்புறம் மூடி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு செகண்டில் வெந்துடும் மேகி. அதுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. நல்லா வெந்ததும் முட்டையை ஊற்றி கிளறி எடுத்திங்கன்னா சூப்பரான மேகி ரெடி. நம்ம காய் எதுவும் போடணுன்னு அவசியம் இல்லை. அவசர அவசரமாக சமைச்சு சீக்கிரமாக சாப்பிட்றலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். மேகி வந்து செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பியும் சாப்பிடுவாங்க. அவசரத்துக்கு நமக்கு காய் இல்லைன்னா இந்த டிப்பு ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அவ்வளோதாங்க, மேகி ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான முட்டை மேகி, நல்லா ஹெல்த்தியானதும் ஈஸியாக நம்ம காய் இல்லாத நேரத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம பா பேண்ட்டு பாவாடை அதிலலாம் வந்து நாடா வந்து டக்குன்னு நமக்கு உள்ளே போயிடும். உள்ளே போயிடுச்சுன்னா நம்மளால் அதை எடுக்க முடியாது, ரொம்ப சிரமமாக தெரியும். நான் எப்படி முடிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த முனையில் வந்து முடிச்சு இப்படி இந்த மாதிரி போட்டு விட்டுடுங்க. அவுக்கும் போது நமக்கு ஈஸியாக அவுத்தும் எடுத்துடலாம். அந்த மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டு விட்டிங்கன்னா அது உள்ளே போயிடுச்சுன்னா, நாடா உள்ளே போயிடுச்சுன்னா டக்குன்னு நம்ம போட்டு இழுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எந்த இடத்துல அந்த இது இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த அழுத்தி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம துணி நம்ம அலசி காய போடும்போது பேண்ட்டு ரெண்டு பேண்ட்டையும் சேர்த்து நடுவில் ஒரு பெரிய ஜாயின் பண்ணி ஒரு முடிச்சு மாதிரி போட்டுடுங்க. அப்போ தான் நம்ம வந்து போடும்போதும் சரி, நம்ம துவைச்சி போடும்போதும் சரி, அந்த நாடா உள்ளே போகாமல் சேஃப்டியாக இருக்கும். இல்லாட்டி இதுவே நமக்கு பெரிய டென்ஷனாக இருக்கும். நாடா உள்ளே போயிடுச்சுன்னா நமக்கு எடுத்து அந்த அவசரமாக நம்ம போடுறப்ப நமக்கு ரொம்ப சிரமமாக தெரியும். அந்த மாதிரி சிரமம் இல்லாமல் ஈஸியாக இப்போ ட்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி முடிச்சு போட்டு பழகுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நம்ம வந்து ஹேண்ட்பேக்கில் எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி சிஸ்டர் நம்ம ஹேண்ட்பேக்கில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம ஹேண்ட்பேக் உள்ளே போடும்போது அதை நமக்கு கையில் உள்ளே விடும்போது நம்ம கையை கிழிக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி இந்த பேக்கில் குத்தி அந்த பேக் ஓட்டையாகிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி நம்ம பணம் ஏதாச்சும் வச்சுருப்போம், அதை கிழிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி எதுவும் இதுவும் ஆகாமல் சேஃப்டியாக அந்த பின் இந்த சிசரை எடுத்துகிட்டு போகிறதுக்கு பென்னு மூடி இருக்குது பார்த்தீங்களா? பென்னு மூடியோ ஹெச் மூடியோ ஏதோ ஒன்று நம்ம வீட்டில் இருக்கும், தூர போடுறது தான் இருக்கும். அதை எடுத்து இதில் நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா சேஃப்டியாகவும் இருக்கும்.
நம்ம கையில் எடுத்தால் கூட குத்தாது, பேக்கு கிழியாது, ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பேக்கில் எடுத்துகிட்டு போகும்போது இந்த மாதிரி சிஸ்டரில் இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. நான் எப்படி பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இனி நீங்கள் பேக்கில் போட்டிங்கன்னா எதுவுமே இருக்காது, சேஃப்டியாக இருக்கும். நம்ம கையிலையும் குத்தாது, பேக்கும் கிழிஞ்சு போகாது. எடுக்கும்போது நம்ம பயம் இல்லாமல் எடுக்கலாம். இல்லாட்டி நம்ம எடுக்கும்போது கையில் கிழிச்சிருமோன்னு பயப்படணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் சிசரை வெளியே எடுத்துகிட்டு போகும்போது இப்படி எடுத்துகிட்டு போங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப்புன்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம உப்பு ஜாரெலாம் வச்சுருப்போம். அந்த அடுப்பு பக்கத்தெல்லாம் வைக்கிறனாலையோ என்னவோ, நம்ம அப்பப்போ கையை வச்சு தொடுறனாலே என்னவோ, அது அந்த அதை வந்து பிசு பிசுப்பு தன்மை ஏறிடும். டக்குன்னு வழுக்கி கீழே விழுந்து உடையிற மாதிரி இருக்கும். நானே ரெண்டு மூணு மூடி உடச்சிருக்கேங்க. பா பாட்டில் நல்லாயிருக்கு, மூடி உடஞ்சிரும். அது மாதிரி நம்ம மூடி உடையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி லப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அந்த மூடி மூடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றி இந்த லப்பர் பேண்டை போட்டிங்கன்னா நம்ம பிடிக்கும் போது அந்த கிரிப்ஸ்னஸ் கிடைக்கும். நமக்கு அந்த மூடி வழுக்கி விழுந்து கீழே வந்து உடையாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் லப்பர் பேண்டை மட்டும் நீங்கள் போட்டு விட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் மூடி உடையவே உடையாது பாருங்கள். எண்ணெய் பிசு பிசு பட்டு வழுக்கவே வழுக்காது, நல்லா கிரிப்னஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு மிளகு ஏதாச்சும் இடிச்சிட்டு என்ன தான் கழுவுனாலும் அந்த கல்லில் அந்த உரல்லையும் சரி ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கணும்னா நம்ம அடுத்து இடிக்கும்போது அந்த ஸ்மெல் இதில் வராமல் இருக்கணும்னா இந்த கல்லை எடுத்துக்கோங்க. அந்த கல்லை எடுத்து அடுப்பை நல்லா பற்ற வச்சுக்கோங்க. கேஸ் அடுப்பை பற்ற வச்சுட்டு அதுக்காக ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அந்த கல்லை எடுத்து அடுப்பில் காமிங்க. நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனால் அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடும். நம்ம என்ன ஸ்மெல் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது வராது. அடுத்து நம்ம என்ன இடிக்க போகிறோமோ அதில் வந்து அந்த ஸ்மெல் படாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கல்லையும் பண்ணலாம், அந்த உரலையும் பண்ணலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். என்னோடய சேனலை மொத முறை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து வீட்டுக்கு தேவையான நிறைய டிப்ஸ்கள் சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி இந்த வீடியோ எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங் உங்கள் ஃபேமிலி, உங்கள் சிஸ்டர் யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.